வணக்கம். செல்வகுமாரின் தினம் ஒரு தகவல் பகுதியில இன்றைய தகவல், நேற்றைக்கு சென்னையில வட சென்னையில பெய்த மழை மேக வெடிப்பு மழையா? மேக வெடிப்பு மழை என்றால் என்ன? நிறைய வினாக்கள் சென்னையிலிருந்து வந்திருக்கிறது. மேக வெடிப்பு மழை என்றால் என்ன? ஏற்கனவே மேக வெடிப்பு மழை என்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறோம், தினம் ஒரு தகவலையும் கொடுத்திருக்கிறோம், நிறைய பதிவுகள் கொடுத்திருக்கிறோம். இருந்தாலும் இப்பொழுது மேக வெடிப்பு மழையா, மேக வெடிப்பு மழை என்றால் என்ன என்றும் வினாக்கள் வந்திருக்கு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு போலவே ஒரு சில இடங்கள்ல உள்பகுதிகளில் வலுத்த மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு தான் இருக்கு. இப்போ இப்போ ஜோலார்பேட்டைக்கும் போலூருக்கும் இடையில கனமழை பொழிவு, சேலத்துக்கும் ஆத்தூருக்கும் இடையிலையும் கனமழை பொழிவு பெய்து கொண்டிருக்கு. காரைக்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையிலையும் கனமழை பொழிவு, நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருது. அதே போல வாடிப்பட்டி, நத்தம், மேலூர், மதுரை இந்த இதுக்கு இடைப்பட்ட பகுதி, நத்தம், மேலூர், மதுரை, வாடிப்பட்டிக்கு இடைப்பட்ட பகுதியிலையும், சிவகங்கை, மானாமதுரை இடைப்பட்ட பகுதியிலையும் மழை பொழிந்து வருகிறது. அடுத்து பெங்களூர்லேருந்து அப்படியே கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கிருஷ்ணகிரி வரைக்கும் மழை, ஆந்திர பகுதியிலையும் மழை. நேற்றைக்கு போல பெரிய அளவில் பெய்யலைன்னா கூட இன்னைக்கும் ஒரு ஐந்து பத்து சென்டிமீட்டர் மழை வாய்ப்பு தெரியுது, இப்போ அறிவிக்கப்பட்ட இடத்தை இடமும் அதற்கு அருகில் உள்ள இடத்துலையும். ஆனால் இது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெய்யறதெல்லாம் மேகவெடிப்பு மழை அல்ல. ஆனால் நேற்றைக்கு பெய்த மழை சுமார் ஒரு மூன்று மணி நேரத்தில் இரண்டு மணி நேரத்தில் இருபத்தேழு சென்டிமீட்டர் பெய்திருக்கு. ஒரு இரவுல ஒரு சில மணி நேரங்களில கொட்டி இருக்கிறது இருபத்தேழு சென்டிமீட்டர். மேகவெடிப்பு மழைன்னா மேகம் வெடிப்பதல்ல, ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழை பெய்தால் அது மேகவெடிப்பு மழை. நேற்றைக்கு இரண்டு மணி நேரத்தில் இருபத்தேழு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. ஒரு மணி நேரத்திலேயே பதினஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சு பிறகு மணி நேரங்கள்ல அப்படியே சீரா தூரிட்டே இருந்துச்சு. ஆக நேற்றைக்கு பெய்த மழை எல்லாமே மேகவெடிப்பு மழை கணக்கில் தான் வரும். ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் பெய்தால் பெய்தாலே அது மேகவெடிப்பு மழை தான். சரி, நேற்றைக்கு இந்த மேகவெடிப்பு மழைக்கு காரணம் என்ன? ஏன் நேற்றைக்கு இந்த சென்னையில வந்து விஜிபியில பெய்யல, விஜிபி கிட்ட பெய்யல, நீலாங்கரை மழை இல்லை, ஆனா தாம்பரத்திற்கு மேற்கே மழை, பல்லாவரம் மற்றும் அதற்கு மேற்கே மழை, கிண்டியிலிருந்து வடக்க மழை, திருவான்மியூருக்கு வடக்க மழை, வேளச்சேரிக்கு வடக்கே மழை அப்படிதான் சொல்லலாம். ஆனா விஜிபியில மழை இல்லை, நீலாங்கரையில் இல்லை. ஏன் அப்படி? எப்படி இது அமைப்பு? ஏன் இப்படி அமைந்தது? ஏன் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் வட சென்னையில பெய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒடிசா கடலோரத்தில் ஒரு நிகழ்வு கரை கடந்தது நினைவிருக்கலாம். அது கடக்கும் பொழுதுதான் காஷ்மீர்ல ஒரு நிகழ்வு இருந்துச்சு. இரண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்து சுழன்ற பொழுதுதான் காஷ்மீர்ல வெள்ளப்பெருக்கு மேக வெடிப்பு மழைப்பொழிவு ஏற்படுத்தியது. ஒடிசாவில் கடக்கும் போதே செயலிழந்தது. அது செயலிழந்து இப்ப எங்க போயிட்டு இருக்கு? பாகிஸ்தான் எல்லையோரம் ராஜஸ்தான் பகுதிக்கு போயிடுச்சு. அப்போ வங்கக்கடல்ல வலுவான நிகழ்வு வங்கக்கடல்ல இல்ல, எங்க இருக்கு? பாகிஸ்தான் எல்லையோர ராஜஸ்தானுக்கு போயிட்டு. அது எப்படி இருக்கு? செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்கு. அப்ப வலுவான நிகழ்வு வட இந்திய நிலப்பகுதியிலும் இல்லை, வங்கக்கடல்லையும் இல்லை. ஆனா மழை தரக்கூடிய அமைப்பாக இருந்து கொண்டிருக்கு. காற்றை சுழன்று ஈர்க்கும் வகையில இல்லை. அப்படி அமைந்தால் என்ன ஆகும்? வங்கக்கடலுக்கு, அதாவது வங்கக்கடலுக்கு கிழக்கே தாய்லாந்து வளைகுடா பகுதியில, சரி தாய்லாந்து இல்ல, தென்சீன கடற்பகுதியில வியட்நாமே ஒரு நிகழ்வு கடந்து கொண்டிருக்கிறது. வியட்நாமே ஒரு நிகழ்வு கடந்து கொண்டிருக்கு. எங்க? வியட்நாம், லாவோஸ் கடந்து, தாய்லாந்து கடந்து, மியான்மர் கடந்து, செயலிழந்து வங்கக்கடலுக்கு நாளைக்கு வந்து ஒன்னாம் தேதி இறங்கி செயலிழந்த ஒரு காற்று சுழ தாழ்வு நிலையாக வந்து இறங்கி அது மூணாம் தேதி நாலாம் தேதி உள்ளே கடந்து நாலாம் தேதி குஜராத் போக போகுது. இப்போ இந்த குஜராத் போகக்கூடிய நிகழ்வு இன்று நேற்றைய தேதியில எங்க இருந்துச்சுன்னா வியட்நாமை கடந்து கொண்டிருந்தது. அப்போ கேரளாவில் நுழையிற காத்து எங்க போகும்? வங்கக்கடலை இறங்கி தமிழ்நாடு வழியாக வங்கக்கடலை இறங்கி அந்தமான் போய் மலேசியா போய் அப்படியே தாய்லாந்து வளைகுடா வழியாக வியட்நாம் பயணித்துக் கொண்டிருந்தது. அப்போ வட இந்தியாவில் நிகழ்வு இல்லைன்னா அப்போ வட இந்தியாவில் ஒரு காற்று சுழற்சி மட்டும்தான் இருக்கு, ஒரு கட்டுப்படுத்தி தீவிரமா ஈர்க்கும் அமைப்பு இல்லை. அதனால மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேச காற்று தமிழ்நாட்டுக்குள் வடமேற்கு திசையிலிருந்து வடக்கு திசையிலிருந்து வழியாக வந்து வங்கக்கடலுக்கு இறங்கியது.
தமிழ்நாட்டிலும் வெப்பமும் அதிகமாக இருந்தது. தமிழ்நாட்டிலும் வெப்பம் நேற்றைக்கு அம் நான் மதுரை விமான நிலையத்துல நூத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட். அப்போ அங்கதான் அதிகம்னா பெரும்பாலான இடங்கள்ல நேற்றுக்கு நூறு டிகிரி எட்டியது. பாலக்காட்டு கணவாயில கடும் புழுக்கம், வியர்வை, மேலடுக்கு தென்னை மட்டை மட்டும் அசையும்னு சொல்லியிருந்தோம். அப்போ அங்கிருந்தே வெயில் அதிகம், அங்கிருந்தே தென்மேற்கு பருவக்காற்றை வெப்பத்தால் லேசாக்கியது. மேலடுக்குல வங்கக்கடலோரம் நோக்கி வந்துச்சு. அப்புறம் இன்னும் கர்நாடகாவில இருந்து வந்துச்சு. எல்லாம் எங்க வந்தது? வங்கக்கடலோரம் வடகடலோரத்துக்கு வந்துச்சு. வரும்பொழுது டெல்டா வழியாகவும் கிழக்கு நோக்கி பயணித்தது, மைசூர் வழியாகவும் வடகடலோரம் வந்துச்சு. இவையெல்லாம் வடகடலோரம் நெருங்கும் பொழுது ஏற்கனவே தரை வெப்பம் அதிகமாக இருந்ததுனால வங்கக்கடல் காற்றும் உள்ளே நுழைந்தது, எம்டி வெற்றிடத்தை நிரப்புவதற்கு. அப்ப வங்கக்கடல் கீழடுக்கு காற்று உள்ளே நுழைஞ்சது, மேலடுக்கிலே வெப்ப நீராவி காற்று வந்தது, உள்ளிருந்து மழைப்பொழிவை கொடுத்தது. கொடுத்து கொண்டே கடலோரம் நெருங்கும் பொழுது கிழக்கு காற்று தொடர்ந்து வீசிக்கொண்டே இருந்தது. பிஜிபி மற்றும் அதாவது மாமல்லபுரம், கல்பாக்கம் பகுதியிலிருந்து கடல் தரையை நோக்கி வீசிக்கொண்டிருந்துச்சு. வடமேற்கிலிருந்து நீராவி, மேற்கிலிருந்து நீராவி, கிழக்கிலிருந்து தென்கிழக்கிலிருந்து கடற்காற்று நுழைய இந்த காற்று கடற்கரைக்குள் இறங்க விடாமல், கடலுக்குள் இறங்க விடாமல் கிழக்கு காற்று எதிர்த்து. ஏன் கிழக்கு காற்று எதிர்த்துது? வங்கக்கடல்ல நிகழ்வு இல்லை. அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றேன்னா மியான்மர் நோக்கி வலுவாக இருக்கக்கூடிய நிகழ்வாகவும் இல்லை. அங்கே கரை கடந்துருச்சு, அது ஒரு தொய்வு விழுந்துருச்சு. தொய்வு விழுந்ததுனால கிழக்கு நோக்கி போற காத்துலையும் ஒரு தொய்வு. அப்போ மேற்கு நோக்கி வந்துச்சு. கடலோரம் மேற்கு நோக்கிய காற்றும், கேரளாவிலிருந்து கிழக்கு நோக்கிய காற்றும், கர்நாடகா ஆந்திர பிரதேசத்திலிருந்து தென்கிழக்கு நோக்கிய காற்றும், எல்லா காற்றும் நீராவியை சுமந்து வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், வட சென்னை இங்கே வந்து குவித்தது. செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் கடலோரம் வழியாக நுழையக்கூடிய காற்று சென்னைக்கும் தாம்பரத்திற்கும் பாரிஸ் கார்னருக்கும், அதாவது தாம்பரத்திற்கும் திருவான்மியூருக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு வடக்கே மட்டுமே தள்ளி கொண்டிருந்தது. தென்கிழக்கே வரவிடாமல் எதிர்த்தது. இந்த தென்கிழக்கே வரவிடாமல் எதிர்த்த காற்று குளிர்விக்கும் காற்று. அது குளிர்வித்து வடமேற்கிலிருந்து வந்த மேகத்தை தொடர்ந்து, வெப்ப நீராவியை தொடர்ந்து மழை மேகமாக உருவாக்கி கொண்டே இருந்தது.
மேற்கு வடமேற்கிலிருந்து வந்தது வெப்ப நீராவி, கிழக்கிலிருந்து வந்தது குளிர்காற்று. குளிர்வித்து குளிர்வித்து மழை மேகத்தை தொடர்ந்து உற்பத்தி செய்து கொண்டே இருந்தது. அதே நேரத்தில் கடற்கரையை நோக்கி வரவிடாமல் எதிர்த்தும் கொண்டிருந்தது. இதனால குறிப்பிட்ட இடத்தில் குவித்து கொட்டியது. தொடர் மேக உற்பத்தி நடந்து கொண்டே இருந்தது. இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் சுமார், அது பதினெட்டு சென்டிமீட்டருக்கு மேல ஒரு மணி நேரத்தில் பெய்திருக்கிறது. ஆக ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் பெய்தால் அது மேக வெடிப்பு மழை கணக்கில் தான் வரும். அப்போ சென்னையில் பெய்ததும் மேக வெடிப்பு மழை தான். மேக வெடிப்பு என்றால் மேகம் வெடித்து கொட்டுவதல்ல, தொடர் மேக உற்பத்தி, அதிக நீராவி குவிதல், அதை உட குளிர்விக்கும் காற்று தொடர்ந்து ஒரு இடத்துல குவித்தல், அதிக காற்று குவிந்து அந்த இடத்துல மேகத்தை அதிகமாக உற்பத்தி செய்யும் பொழுது அது உடனடியாக மழையாக மாறும் அமைப்பாக இருக்கும் பொழுது நிறைய மழைப்பொழிவை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கொட்டும். குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை கொட்டும். ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே பெய்தாலே அது மேக வெடிப்பு மழை தான். மேகம் வெடிப்பதல்ல, அதிகமான ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே பெய்தால் மேக வெடிப்பு மழையாகும். இப்படிப்பட்ட மழை தான் வரக்கூடிய ஆண்டுகளில், வரக்கூடிய மாதங்களில், இந்த ஆண்டே தென்மேற்கு பருவமழை காலத்தோட இறுதி கட்டத்திலையும் வடகிழக்கு பருவமழை காலத்திலையும் இடி மின்னலுடன் பொழிய போகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். டிசம்பர் ஜனவரியில் குளிர் வந்தாலும் பனிப்பொழிவு வந்தாலும் கடல் நீராவியை ஏற்றும் பொழுது சரிசமமான குளிரும் அதற்கேற்ற வெப்ப நீராவியும் ஏறும் பொழுது நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்படித்தான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு முறை பொழிந்தது, குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை. இப்படி மழைப்பொழிவுகள் இந்த ஆண்டு நிறைய இருக்கிறது, மேக வெடிப்பு மழைகள் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.